சரியா அருவித்மா கோயிலும் திருவெந்தூர் மாவட்டம் சிறுவையபுரி கிராமத்தில் எழுந்தது உள்ள அருள்முருகு பாலசுப்ரமணியர் கோயிலுக்கு அதற்கு அதே அருகிலே இன்றைக்கு ஒரு புதிய நகர விடுதி விரிவாக்கம் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட நகர விதியாக இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது வருகிறது ஏற்கனவே அந்த விடுதி இறங்கி இயங்கி வைந்தது இன்றைக்கு இரண்டு கோடியே எழுந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலே அது இன்றைக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டு புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது எனவே அதனுடைய சிறப்பு உள்ளா நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டும் அதே போல் அருள் பாலசுப்ரமணிய சுவாமியை தரிசனம் செய்து செல்வதற்காக இங்கே வந்து திறப்பு விழா நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக நடைபெற்றது எல்லோருக்கும் மகிழ்ச்சியானது சார் இப்போ வந்து ஆம்ஸ்ட் கொலை தொடர்ந்து இது வரைக்கும் நிறைய பேர் ஒரு பதினாறு தொழிலாளர்கள் கைது மற்றத்துறை அமைச்சராக அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவோ அதாவது இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க தமிழகத்தினுடைய சிபிசிஐ காவல்துறை மாநிலம் தமிழ்நாடு முதலமைச்சர்களுடைய கட்டுப்பாட்டில் மிகச் சிறப்போடு அதிலே புலனாய்வை மேற்கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு எனவே யார் யாரெல்லாம் இது சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் பேசி சட்டத்தின் முன்னாலே கொண்டு வந்து நிறுத்துவதுதான் அரசினுடைய நோக்கமாகும் எனவே இதில் எந்த விதமான சமரசத்துக்கும் இடம் பல்வேறு கட்சிகளும் அதுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய யார் யார் சதிச்சுகளில் ஈடுபட்டார்கள் என்று எங்களுக்கு தகவல் கிடைக்கிறதோ புலனாய்வின் அடிப்படையிலே கைது செய்யப்படுகிறார்கள் நீதிமன்றம் தான் பிறகு அதில் முடிவு இதுக்கு உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்கல சொல்லி எதிர்கட்சியிலும் கட்சியிலையும் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க அது உண்மையான குற்றவாளி அவருக்கு தெரிஞ்சா சொல்லட்டும் ஏன்னா உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கல கண்டுபிடிக்கலன்னு எடப்பாடி பழனி சொன்னாங்க அப்போ அவருக்கு ஏதோ தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம் அவர் சொல்லட்டும் இப்போ நாளைக்கு நேரில் சொல்லுங்க அதாவது அவர் வந்து தொடர்ந்து மேல்முறையீடு இதெல்லாம் செஞ்சுட்டு வர்றாரு ஆனால் வேண்டும் வேண்டுமென்று காலகாட்டுதல் என்றெல்லாம் சொல்ல முடியாது ஏன்னா நீதிமன்றம் இது தலையிட்டு நீதிமன்ற ஜாமீன் கொடுக்கிற பொறுப்பு நீதிமன்றத்தை இப்போ சேர்ந்தது எனவே நீதிமன்றத்தின் மீது நாம் எந்த குற்றச்சாட்டும் வைக்க முடியாது